ஒற்றுமையும் இமையும் ஒன்றல்ல இந்துக்கள் ஒன்றுபட வேண்டும் என்றால் சனாதனம் வலுப்பட வேண்டும் என்று பொருள் தலித்துகள் ஒன்றுபட வேண்டும் என்றால் சனாதத்தை தவிர்க்க வேண்டும் என்று பொருள் இந்து ஒற்றுமையும் தலித் ஒற்றுமையும் ஒன்று கிடையாது தலித்துகள் சிதறிவிடக் கூடாது என்று கவலைப்படுவதற்கும் காந்தியை போல இந்துக்கள் சிதறிவிடக் கூடாது என்று கவலைப்படுவதற்கும் வேறுபாடு இருக்கிறது இதை உணர வேண்டிய தேவை இருக்கிறது நண்பர்களுக்கு சொல்ல விரும்புகிறோம் இவங்க வந்து தலித்துகள் ஒன்றுபடக்கூடாது ரிசர்வேஷன் கொடுத்துட்டா எல்லாம் உடைஞ்சி போயிடும் அப்படிதான் பிராமின்ஸ் ஒரு காலத்தில் சொன்னாங்க இந்த எஸ்சி எஸ்டிக்குலாம் இடஒதுக்கீடு கொடுத்தா ஓபிசிக்கெல்லாம் எல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தா எல்லாம் வந்து இந்து ஒற்றுமை சிறைந்து போகும் கவனப்பட்டாங்க அவங்க சொல்றதும் நீங்க சொல்றதுக்கு என்ன வேறுபாடு என்று கேட்கிறார்கள் வேறுபாடு இருக்கிறது நாம் பேசுகிற தலித் ஒற்றுமை என்பது சனாதனத்திற்கு எதிராக நடத்துகிற யுத்தம் தலித்துகள் சிதறி போனால் சனாதனத்தை யாராலும் எதிர்த்து பேச முடியாது ஏன்னா ஓபிசி தலைவர்கள் எப்போதுமே சனாதனத்தை பெரியார் போல ஒன்று ரெண்டு பேரை தவிர ரொம்ப நெக்லிஜிபிள் தான் ரொம்ப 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 சொற்ப சதவீதம்தான் ஓபிசி சமூகங்களை சார்ந்த எந்த தலைவர்களும் இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்து போராட மாட்டார்கள் பிராமணர்களை விட பிராமணர் அல்லாத ஓபிசி தலைவர்கள் தான் தூக்கி பிடிக்கிறார்கள் சனாதன தர்மத்தை போற்றக்கூடியவர்கள் யார் அதற்கு எதிராக நின்று போராடக்கூடிய தலைவர்கள் எத்தனை பேர் ஓபிசி சமூகத்தில் இருக்கிறார்கள் சாதியை ஒழிப்பதுதான் எங்கள் இலக்கு என்று ஓபிசி தலைவர்களால் சொல்ல முடியுமா விடுதலை சிறுத்தைகளால் சொல்ல முடியும் சொல்ல முடியுமா நீங்கள் சமூக நீதியை பேச முடியும் சாதி ஒழிப்பை பேச முடியுமா இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீட்டின் தேவையை கொண்டிருக்கிற சமூகத்தின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக சமூக நீதியை நீங்கள் போலியாக உச்சரிக்க முடியும் நான் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லுகிறேன் உள்ள இயக்கம் எத்தனை இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது இந்தியாவில் இருக்கிறது சாதியை ஒழிப்பதற்கு தலித் ஒற்றுமை தேவை இந்து ஒற்றுமை வேறு தலித் ஒற்றுமை வேறு